கல் உப்பினால் அற்புதமான பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத நாம இப்போ பார்க்கலாம் கல் உப்பு அப்படின்னு நாம நினைச்சாலே ரொம்பவே நமக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு அபரிதமான ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் கல் உப்பை நம்ம எதெல்லாம் அன்றாட வாழ்க்கையில் எப்படியெல்லாம் பயன்படுத்தினா நமக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் கல் உப்பு அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன சொல்லணும் முதன் முதலாக என்ன சொல்லணும் அப்படின்னா நாம் சமையலில் கல் உப்பை பயன்படுத்த வேண்டும் அப்படி பயன்படுத்தும் போது நமக்கு நல்ல ஒரு நற்பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும் ஆரோக்கியத்திற்காக இது அடுத்ததாக குளிக்கும் நீரில் ஒரு கைப்பிடி அவரவர் கை அளவு ஒரு கைப்பிடி அளவு அந்த குளிக்கின்ற நீரில் கல் உப்பு சேர்த்து குளித்து வந்தால் நல்ல அந்த நாள் முழுவதும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இருக்கும் திருஷ்டி என்பது நம்மிடம் வராமல் இருக்கும் அடுத்ததாக வெள்ளிக்கிழமை அதிகாலை நம்ம ஆறு மணிக்கு கல்லுப்பு வாங்கணும் அது அடுத்த வாரமும் அதே மாதிரி வாங்கணும் அதற்கு அடுத்த வாரம் அதாவது மூன்று வாரங்கள் அதே போல் வாங்கி அந்த மூன்று கல்லுப்பு பாக்கெட்டையும் தென்மேற்கு திசையில் நீங்கள் சேர்த்து வரும் உங்களுக்கு நல்ல யோகங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும் அந்த கல்லுப்பை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பயன்படுத்திக்கலாம் அல்லது ஆலயங்கள் அன்னதானம் போடும்போது கொடுப்பதற்காக அந்த கல்லுப்பை நீங்கள் கொடுத்து விடலாம் இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்ல யோகத்தை கொண்டு வந்து கொடுக்கும் நீங்கள் பணம் வைக்கின்ற அறையில் பெரிய கல் உப்பாக எடுத்து ஒரு ரெண்டு கல் உப்பு அந்த பணம் வைக்கிற இடத்துல நீங்கள் போட்டு வச்சா கூட உங்களுக்கு நல்ல பணம் சேர ஆரம்பிக்கும் கெட்டு போகாத வருடக்கணக்காக ஆனாலும் இந்த கல் உப்பு என்பது கெடாமல் இருக்கும் அதனால் நீங்கள் உங்கள் வீட்டில் கல் உப்பு சேர்த்து வைக்கும் பழக்கத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் அதாவது வாரம் ஒரு முறை நம்ம கல் உப்பு வாங்குகிறோம் அது அப்படியே இருக்குது இது காலியாக மாட்டேங்குதே நீங்கள் நினைக்கவே வேண்டாம் உங்கள் வீட்டில் கல் உப்பு இருக்க இருக்க பெரும் பணம் இருப்பது போல் நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா அது ரொம்பவே உங்களுக்கு சிறப்பை தரும் நீங்கள் எங்காவது முதியோர் இல்லம் அல்லது அன்னங்கள் தயார் செய்யும் இடங்களுக்கு நீங்கள் தாராளமாக அதை கொடுக்கலாம் தவறே கிடையாது நம்ம கல்லுப்பை கொடுப்பதினால் நமக்கு ஏதாவது அதிர்ஷ்டம் போய்விடுமா அப்படின்லாம் எல்லாம் யோசிக்கவே வேண்டாம் அவ்வளவு நாட்கள் நம்ம வீட்டில் இருந்து அதை கொடுக்கறதுனால நம்ம வீட்டுக்கு நன்மைகள் கிடைக்குமே தவிர தீமைகள் எதுவும் வராது உங்களுடைய குலதெய்வ ஆலயத்திற்கு தேவைப்படும் கல்லுப்பு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம் அல்லது வாங்கி ஒரு பேக்கெட்டாவது நீங்கள் அங்கே நிர்வாகம் செய்பவர்களிடம் கொடுத்து ஆலயத்தில் இருக்கும்படி செய்யலாம் அதுவும் ரொம்பவே விசேஷமாக இருக்கும் அடுத்ததாக உங்களுடைய ஒவ்வொரு அறையிலும் உங்கள் வீட்டில் ஒவ்வொரு அறையிலும் ஒரு கண்ணாடி பவுலில் கல் உப்பு போட்டு திறந்த நிலையில் வச்சு வாரம் ஒரு நாள் அதை மாற்றும் பொழுது உங்கள் வீட்டிற்கு நல்ல ஒரு வைப்ரேஷன் அதாவது நல்ல சக்திகள் கிடைக்க ஆரம்பிக்கும் அந்த மாற்றும் அந்த உப்பை என்ன செய்யணும் அப்படின்னா நீங்கள் நீரில் போட்டுட்டு அதை நல்லா கரைச்சிட்டு நீங்கள் அதை கீழே ஊற்றிடலாம் அந்த கல் உப்பை அப்படியே கீழே த குப்பையில் போடுறதோ அந்த மாதிரி மட்டும் செய்யவே கூடாது நீங்கள் அப்படி உங்களுக்கு தேவையில்லை இந்த எல்லா ரூம்லேயும் நம்ம வச்சுட்டு அந்த கல் உப்பை எடுக்கிறோம் அதை என்ன செய்யணும் அப்படின்னா நீங்கள் தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சி நீங்கள் கீழே ஊற்றுனுமே தவிர டைரெக்டாக கல் உப்பை வீணாக்கக்கூடாது இதெல்லாம் இப்போது கல் உப்பு பற்றின சில விஷயங்களை நாம் பார்த்தோம் உங்களது பூஜை அறையிலும் ஒரு பவுல் கல் உப்பு எப்பொழுதும் இருக்க வேண்டும் அதை நீங்கள் வாரம் வாரம் மாற்றிக்கலாம் வாரம் ஒரு முறை மாற்றும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் தரும் இப்படியான நாம் கல் உப்பு பற்றின சில குறிப்புகளை நாம் பார்த்தோம் இதையெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு தவறாமல் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிறைய நிறைய நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாகும் தேங்க்யூ